You can now make online payments to Sri Jayawardenepura Kotte Municipal Council via GovPay.
யார் கெடுத்தார்கள், எப்படி கெடுத்தார்கள் நான் சொல்ல விரும்பவில்லை, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். கட்சி ரீதியாக பெருந்தொகையான பணத்தை ஒரு கட்சி அதை கொடுத்து மற்ற கட்சி அளித்தது. இப்படியான எல்லாம் நடந்து கொண்டிருந்தபடியாக தான் இன்றைக்கு நிலைமைக்கு நாங்கள் வந்து மிகவும் செல்வாக்காக நல்ல பேரோடையும் நல்ல முயற்சியும் செய்து கொண்டதால் நான் ரொம்ப தோற்கடிக்கப்பட்டேன். தமிழர்களுடைய கூட்டணியுடைய கட்சியின் ஏக பிரதியாக நான் இங்கே இருக்கிறேன். உங்கள் மத்தியிலே நான் உரையாற்றுவது இதை என்னுடைய தலைமை, என்னுடைய கட்சியும் என்னுடைய நேபாளம் தமிழர் கூட்டணியுடைய ஏக தமிழ் தமிழரசு என்ன தமிழர் கூட்டணியுடைய செயலாளர் நாயகமாக நான் இருக்கின்றேன். தமிழர் விடுதலை கூட்டணியை திட்டம் போட்டு அடித்தவர்கள் பல்வேறு இடங்களிலேயும் பல்வேறு கட்சிகளில் இருந்தாலும் சிலர் சிலர் சில சில தப்புகள் செய்து ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள், சிலர் ஒன்று ஒரு தப்பும் செய்யாமல் சேர்ந்திருக்கிறார்கள். உலகத்தில் யாரும் சிந்திக்க முடியாத அளவுக்கு வெறுப்படைந்திருந்த பொன்னம்பலம் செல்லையா அவர்கள் அன்றைக்கு ஒன்று சேர்ந்தார்களோ அன்றைக்கு தமிழம் ஒன்று சேர்ந்திருக்க வேண்டும். அதுக்கு பிறகு எங்களுக்குள்ளே வேற்றுமை இருந்திருக்க முடியாது. பல்வேறு காரணங்கள், பல்வேறு நோக்கங்கள், பல்வேறு ஆசைகளை நிறைவேற்றுவதற்காக ஒவ்வொரு ஒவ்வொரு கட்சியை துவக்கி கொண்டு கட்சியை உடைக்கிறது, அதுக்குள்ள ரெண்டு கட்சி அதை உடைக்கிறது, இப்படியெல்லாம் நடந்துட்டு கேட்கல. நல்லொரு வாய்ப்பு ஒன்று எங்களுக்கு வந்தது. ஒரு நல்லொரு வாய்ப்பு, நாங்கள் எல்லாரும் சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்தது, அவசியம் வந்தது. அதை நாங்கள் பயன்படுத்தவில்லை. என்னை பொறுத்தவரையிலே நான் ஜி பொன்னம்பலம் ஐயாவோட நெருங்கி பழகினவன், தந்தை செல்வாவோட நெருங்கி பழகினவன். அவருடைய நேரம் இறப்பதற்கு ஜீவமாக ஒரு ஒரு கிழமைக்கு முன்பு எனக்கு என்னை சந்தித்து கீப் the flag ஃப்ளைங்கன்னு சொன்ன சொன்ன பொன்னம்பலம் அவர்கள் அடுத்த கிழமை உயிரோடு இல்லை. பெரிய தப்பு நடந்ததுன்னு கேட்டால் ஜி பொன்னம்பலம் இறந்த பின் நாங்கள் பொன்னம்பலம் பொன்னம்பலம் கருணாயம் என்று சொல்லி கொண்டிருக்கிற நேரத்தில் பொன்னம்பலத்தினுடைய பிள்ளைகளில் ஒன்று ஒரே ஒரே ஒரு மகன் மகள் ஒன்று இருக்குது. அந்த மகனை பிறர் தூண்டி விட்டு ஜீவனம் இல்லாத இருக்கிற நிலை நடந்திருந்தால் அவரே கண்டிச்சிருப்பார், நிப்பாட்டியிருப்பார், தடுத்திருப்பார். அவர் இல்லாத நேரம் அவரை தூண்டி விட்டு அவரை இலக்கியம் கேட்க வச்சு எங்களுக்கு ஒரு விரோதியாக்கி தமிழரசு கட்சி உடைந்து விட்டது என்ற பெயரை தமிழ் கா தமிழக தமிழக கூட்டணி உடைந்து விட்டது என்ற பெயரை எடுத்து எடுத்து எடுத்திருந்தாலும் காங்கிரஸ்காரர்கள் யாரும் அங்கே அவரை தரப்போகவில்லை. அவர்கள் தொடர்ந்து தமிழரசு கட்சியோடைய தமிழர் கூட்டணியிலே செயற்பட்டார்கள். தந்தை செல்வானுடைய தலைமை. என்ன என்ன இன்றைக்கு பொன்னம்பலம் ஐயாவாக இருந்தாலும் சரி, ஜி செல்லையா ஐயா இருந்தார்கள், அவர் இருவராலும் நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். எந்த காரணம் கொண்டும் எதை தந்தாலும் என்னை என்ன அவரிடமிருந்து அவருடைய அவருடைய நட்பிலிருந்து அல்ல அவர் காட்டிய பா பாசத்திலேருந்து நான் விட மாட்டேன். யார் யார் என்ன பிள்ளை விட்டாங்கன்னு நான் சொல்லவில்லை. புள்ளி எல்லாத்தையும் நாங்கள் மறப்போம். இன்றைக்கு இந்த இனம் காப்பாற்றப்பட மாட்டார் இருந்தால் இப்போ தமிழரசு கட்சியை பல இடங்களில் சேர்ந்து விட்டார்கள். அவர்கள் சே சேர்ந்து சந்தோஷம் எனக்கு. நான் அவர்களோட போய் சேர மாட்டேன். நான் தமிழ் தமிழ் கூட்டணியோடையே இருக்கிறேன்.
அந்த கூட்டணிக்கு இப்போ இந்த அந்த நான் தமிழர் கூட்டணியின் தலைவர் என்ற முறையில் எனக்கு அந்த அதிகாரம் இருக்கின்றபடியால் உணர்வு ரீதியாகவும் அல்லது வழக்கு ரீதியாகவும் எனக்கு என்னுடைய தலைவர்களுடைய சிந்தனை என்ன என்று நான் தெரிந்திருந்தபடியால் நான் இன்றைக்கு பகிரங்கமாக ஒரு அழைப்பு விட விரும்புகிறேன். ஒரே ஒரு கட்சி தான் எங்கள் மத்தியில் இருக்க வேண்டும் சொன்னால் உடனடியாக தமிழரசு கட்சியில் உள்ள அத்தனை பேரும் தமிழர் விடுதலை கூட்டணியை ஒன்று சேர வேண்டும், சேர்ந்து ஒரே கட்சியாக இயங்க வேண்டும். ஒரே கட்சியாக நாங்கள் இயங்கினோம். அவ்வளோ இப்படியெல்லாம் சேர்ந்துக்கெல்லாம் நான் அந்த நான் ஒரு நான் நக்கல் அடிக்க விரும்பவில்லை, கிண்டல் அடிக்க விரும்பவில்லை. தேவை நிமித்தம் சேர்ந்தார்கள் பரவாயில்லை. மலையை கொண்டு வந்து என்னிடம் தந்தாலும் சரி, எந்த விதமான பெரிய பதவியை தந்தாலேயே நான் ஏற்கவில்லை. என்னுடைய சிந்தனை முழுக்க அனுபவ ரீதியாக நான் சொல்கிறேன், என்னுக்கு உள்ள அனுபவம் வேறு யாருக்கும் இருக்க முடியாது. என்ன மக்கள் நம்ப வேண்டுமா இருந்தால் இந்த தமிழர் கூட்டணியை நான் உயிராக உயிரோடு வச்சு காப்பாற்றி கொண்டு வருகிறேன். அதை கூட எத்தனையோ சொட்டைகள் நொட்டைகள் எல்லாம் சொல்லி வித்துட்டேன், அடைய வச்சுட்டேன். அண்ட் இல்லாத போ பொறுத்த எல்லா பைத்தியக்காரத்தனமான பிரச்சாரம் எல்லாம் செய்தாலும் நேர்மையாக ஒரு பொய் சொல்லாமல் ஒரு களவிடாமல் இந்த எழுபது இந்த தொண்ணூறு மூ தொண்ணூற்றி மூன்று ஆண்டு சின்ன பையனாக கேட்கலையே ஏதாவது களவிட்டுருமாங்க, களவிட்டு சாப்பிட்டுருப்பேன். நான் எந்த விதமான களவும் அறிவு வந்த இல்லைன்னு செய்ததும் கிடையாது. நான் பகிரங்கமாக கொடுத்தால் பொதுமக்களுக்கு விடுகிறேன். யார் யார் இந்த தமிழ் கட்சியில் அன்றைக்கு இருக்கின்றீர்களோ நீங்கள் எல்லோரும் ஒன்று சேருங்கள். ஒன்று சேர்ந்து எல்லாம் இப்போ இந்த அதுக்குள்ளே எத்தனையோ பிரிவுகள் எல்லாம் இருக்குது. நான் அதை இல்லைன்னு சொல்லவில்லை. எத்தனை பிரிவு இருந்தால் அத்தனை பிரிவும் வந்து இன்றைக்கு தமிழர் கூட்டணியில் அங்கத்தை வகிக்கின்றீர்களோ, நான் பகிரங்கமாக இந்த சந்தர்ப்பத்திலே சுமந்திரன் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அட்வைஸ். அவர் சரி, அவர் என்ன பார்க்க முப்பது நாற்பது வயது இளையவர். அவர் பா கூட அரசியலே கூட காலம் இருந்தவன் நான், கூட துன்பப்பட்டவன் நான், அனுபவித்தவன் நான், மறியலுக்கு போனவன் நான். நான் அவரை கேட்பதை உங்களுடன் சேர்ந்திருக்கின்ற தமிழரசு கட்சிக்காரர்கள் அவர்களை நீங்கள் யார் யாரோடு சேர்ந்து சில தே தேவைக்காக தற்போது அரசியல் செய்திருந்தால் கூட தமிழர் விடுதலை கூட்டணியை தமிழர் விடுதலை கூட்டணியிலே ஒரு அங்கமாக இருந்த இருந்திருக்க வேண்டிய உண்மையிலேயே நிச்சயமாக இருந்து கொண்டிருக்கின்ற, அவர் நேரடியாக சொல்லாவிட்டால் இருக்கின்ற அவர்களை கொண்டு இந்த கட்சிக்கு நீங்கள் வந்தால் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், நீங்கள் இந்த நாட்டிலே உள்ள உங்களுடைய தலைவர்கள் ஜிஜி பொண்ணு தந்தை செல்வா போன்றவர்களுக்கு நீங்கள் உண்மையான பற்று பாசம் கொண்டவர்களாக இருந்தால் உண்மையிலேயே உங்களுக்கு இந்த நாட்டிலே இந்த நாடு ஒற்றுமையாக எங்களுடைய பிரச்சனை தீர்த்து வைக்க வேண்டும் என்ற ஆர்வம் இருந்தால் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், எந்த நிமிடம் நீங்கள் ஒன்று சேர்ந்து இங்கே வருகின்றீர்களோ இந்த என்னுடைய இந்த காரியாலயத்தை நூறு கோடிக்கு விற்கக்கூடிய பெருமதி விற்கப்பட்டிருக்கிற காரியத்தை அந்த கட்சிக்கென்று நான் தர தேவையில்லை, அந்த கட்சிக்கெண்டே வாங்கி வச்சிருக்கின்றேன். எல்லோரும் ஒரே மனதாக தீர்மானம் எடுத்து தமிழரசு கட்சியில் சேர்ந்து ஒன்றாக வந்து தமிழர் கட்சி கட்சியும் தம் தமிழர் விடுதலை கூட்டணியோடு சேர்ந்து தமிழர் விடுதலை கூட்டணியாக இயங்கினால் இந்த நாட்டுடைய பிரச்சனை நாங்கள் பார்த்து கொண்டிருக்க தானாக தீரும். நாங்கள் முழுவகை விரைவில் என்ன காலத்தை கடந்தாலும் நாள் நாள் போய்கொண்டிருக்கின்றது, பிற பிரச்சனை வளர்ந்து கொண்டிருக்கின்றது. எல்லோரும் ஒன்று சேர்ந்து இந்த கட்சியை கட்சிக்குள்ளே இந்த வீட்டுக்குள்ளே நீங்கள் வந்து குடிபுற வேண்டும் தமிழரசு கட்சியாக என்று நான் மிகவும் பணிவாக கேட்டுக்கொண்டேன்.